Hi friends, welcome to sowndharyasowmiyam channel. வணக்கம் அன்பு தோழமைகளே, இன்று நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கிறது. இது உங்களோட ஆதரவும் நம்பிக்கையும் இல்லாமல் என்றைக்குமே சாத்தியமே ஆகியிருக்காது. சௌந்தர்ய சௌமியம் என்ற யூடியூப் சேனல் எனது அன்பான வாழ்க்கை முறையையும் நான் சமைக்கக்கூடிய சமையல் முறைகளை பற்றியும் நான் கடைபிடிக்கக்கூடிய பக்தி முறைகளை பற்றியும் உங்களுக்கு பகிர்வதற்காக இந்த சேனலை நான் தொடங்கினேன். ஆனால் இது உங்களோட ஆதரவுனால் பல பேரோட விருப்பப்படக்கூடிய குடும்பமாக மாறி இருக்கிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுவரை எப்படி என்னால் முடிந்ததை செய்தேனோ அதே நேரத்தில் உங்கள் கருத்துக்களையும் பொறுமையையும் உற்சாகத்தையும் நான் ரொம்ப ரொம்ப ரசிக்கிறேன். உங்களின் ஆதரவு எனக்கு ரொம்ப அதிகமாக இன்னியும் உற்சாகத்தையும் புதிய புதிய விஷயங்களையும் உங்களுக்கு கொண்டு சேர்க்கும் பொறுப்பையும் எனக்கு கொடுத்துருக்கு. நான் இன்னும் வளர வேண்டும், இன்னும் பல நல்ல விஷயங்களையும் சமைத்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் எண்ணமும் எனக்கு வந்திருக்கிறது. அதற்கான வலிமையையும் உற்சாகத்தையும் நீங்கள் கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றிகள். சௌந்தர்ய சௌமியம் இப்படி அன்புடன் வளர்ந்ததற்கு எல்லோருக்கும் நன்றி. மேலும் பயணத்தில் உங்களுடன் தொடர்ந்து பகிர விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.